சமீபத்தில் நடிகர் லிவிங்ஸ்டன் ஒரு இன்டர்வியூவில் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ரொம்பவே நெகிழ்ச்சியாக ஒரு விஷயம் பேசியிருந்தார். லிவிங்ஸ்டன் அவர்களுடைய மனைவி இன்று உயிருடன் இருப்பதற்கு தலைவர் Rajinikanth அவர்கள் தான் காரணம் அப்படின்னு லிவிங்ஸ்டன் சொல்லி கண்கலங்கினார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி லிவிங்ஸ்டன் அவர்களுடைய மனைவிக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டிருக்கு. அந்த டைமில் தலைவரோட லால் சலாம் படத்தோட ஷூட்டிங்கில் லிவிங்ஸ்டன் இருந்திருக்காரு. அப்போது அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்டலாம் அவர் இதை பற்றி பேசிகிட்டு இருந்திருக்காரு. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா தலைவர் Rajinikanth அவர்களிடம் இந்த விஷயத்தை அவர் சொல்லவே இல்லை. ஆனால் தலைவருக்கு எப்படியோ தெரிஞ்சு லிவிங்ஸ்டனை கூப்பிட்டு விட்டுருக்காரு. ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டனே, எவ்வளோ செலவாகும், என்ன ஏது அப்படின்னு விசாரிச்சிருக்காரு தலைவர் Rajinikanth அவர்கள். ஒரு 15 லட்சம் செலவாகும்னு சொல்கிறாங்க அப்படின்னு இவர் சொல்லவும் உடனடியாக அந்த 15 லட்சத்தை லிவிங்ஸ்டன் அவர்களுக்கு தலைவர் வழங்கியிருக்காங்க.
சொல்லிட்டு ஒரு ஹியூஜ் 15 lakhs கையில் கொடுத்தாருங்க. நம்ப மாட்டேங்க. எனக்கு இன்னைக்கு எங்கள் ஒய்ஃப் வந்து உயிரோடு இருக்கிற காரணம் சார் தான்.
அப்போது லிவிங்ஸ்டன் மறுத்திருக்காரு. இல்லை சார் வேணாம், இதை எப்படி நான் வாங்குறதுங்கும்போது நான் ஒரு அண்ணனாக கொடுக்குறேன், இதை வாங்கிக்க அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் லிவிங்ஸ்டன் அந்த பணத்தை வாங்கிட்டு போய் அப்புறம் ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பண்ணியிருக்காங்க. இத்தனைக்கும் லிவிங்ஸ்டன் இது பற்றி தலைவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலை. ஆனால் லிவிங்ஸ்டன் அவர்களுக்கு ஏற்கனவே நிறைய கடன் இருந்திருக்கு. மற்ற பக்கம் கடன் வாங்கினாலும் மறுபடியும் அதை கட்டுறதுக்கு சிரமமாச்சே, எப்படி கட்டுறதுன்னு யோசிச்சுட்டு அவங்க குடும்பமே ரொம்ப அப்செட்டில் இருந்திருக்காங்க. அந்த டைமில் கடவுள் மாதிரி தலைவர் இந்த உதவியை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லிவிங்ஸ்டன் இன்னொரு விஷயமும் சொல்கிறாரு. எங்கள் வீட்டு பூஜை அறையில் Rajini சாருடைய ஃபோட்டோ இருக்குது, ஏன்னா அவர் தான் எங்களுக்கு கடவுள். இந்த நிமிஷம் என் மனைவி உயிருடன் நல்லபடியாக இருக்கிறதுக்கு காரணமே Rajini சார் தான்.
அவர் எங்கள் பூஜை ரூமில் அவருடைய ஃபோட்டோ இருக்குது. எங்கள் பிள்ளைங்க சொன்னாங்க, அப்பா யார் வைக்கிறீங்களோ Rajini சாருடைய ஃபோட்டோ. இன்றைக்கி அம்மா நம்ம உயிரோடு இருக்கிறது காரணமே Rajini சார் தான்.
என் பிள்ளைங்க கூட Rajini சார் ஃபோட்டோவை எக்காரண கொண்டும் நீ சாமி ரூம்லேருந்து எடுக்காதேன்னு சொல்லியிருக்காங்க. அந்தளவுக்கு எங்கள் குடும்பத்துக்கு மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்காரு Rajini சார். இது காலத்தால் செய்த உதவி அப்படின்னு லிவிங்ஸ்டன் சொன்னார். மேலும் இன்னொரு விஷயமும் சொல்கிறாரு. பைபிளில் ஒரு வாசகம் ஒன்று வரும், அதாவது ஒரு கை கொடுக்கறது இன்னொரு கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு. அதுக்கு எடுத்துக்காட்டாக தான் Superstar Rajinikanth அவர்கள் வாழ்கிறாங்க. நான் இந்த யூனிட்டில் வேலை செய்யும்போது நிறைய பேர்கிட்ட விசாரிச்சிருக்கேன். எல்லாருமே பார்த்தீங்கன்னா Rajini சார் எனக்கு உதவி பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க உதவி பண்ணது அப்படிங்கிறத அவங்க சொன்னால் தான் தெரியுதே தவிர Rajini சார் அதை வெளியில் சொல்கிறதே கிடையாது. ஒருவேளை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு கூட சொல்லிடுவாரோ என்னமோ தெரில. உதவி செய்கிறத நம்ம வெளியில் சொன்னால் அந்த புண்ணிய கணக்கு பூமியோடே போயிடும், மேலிடத்துக்கு போகும்போது நம்மளுக்கு இடம் கிடைக்காது அப்படின்னு பைபிளில் சொல்லுவாங்க. அதே போல் Rajini சார் அவரோட மன நிம்மதிக்காக உதவி செய்கிறாரு, அதை வெளியே தெரிஞ்சு பப்ளிசிட்டி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. இத்தனைக்கும் நான் கேட்காமலே எனக்கு 15 லட்சத்தை உடனடியாக கொடுத்து இன்னும் ஏதாவது செலவுக்கு வேணாலும் கேளுங்க, தயங்காமல் கேளுங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னார். இதெல்லாம் கண்டிப்பாக இன்னொரு மனிதர் செய்யவே மாட்டாங்க, அதனால தான் அவரை உலகமே கொண்டாடுது அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியாக பேசியிருந்தார் நம்ம லிவிங்ஸ்டன்.